அஸ்ஸலாமு அலைக்கும். Kathijavin உலகத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டிலேயே ஒரு யூஸ்ஃபுல்லான தைலம். அந்த தைலம் வந்து என்னென்ன பொருள் போட்டு செய்யலாம், அது வந்து ரொம்ப ஈஸி. நம்ம வந்து ரொம்ப மெனக்கட தேவையில்லை. நம்ம சும்மா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிற அந்த நேரத்திலேயே வந்து நம்ம இந்த தைலத்தை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்து புதினா உப்பு ஒரு 20 கிராமு, அதுக்கப்புறம் ஓம உப்பு, அந்த தட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ஓம உப்பு. இது வந்து பச்சை கற்பூரம், பச்சை கற்பூரம் 20 கிராம், ஓம உப்பு 20 கிராம். இந்த 3 பொருள் இருந்தால் போதுங்க. இது 3 மட்டும் இருந்தால் போதும். நம்ம இது வந்து இந்த தைலம் வந்து ரெடி பண்ணால் இது எது எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நமக்கு வந்து தலைவலி, தலையில் நீர் கோர்த்தல், மூக்கு ஒழுதல், ஜலதோஷம் பிடிச்சிருக்கிறது, அதுக்கப்புறம் மூக்கு அடைச்சிட்டு இருக்கிறது, மூச்சு திணறலாக மூச்சோட சிரமமாக இருக்கிறது, சளி சம்மந்தப்பட்ட அனைத்து இதுக்குமே வந்து இந்த தைலம் வந்து நமக்கு யூஸ் ஆகுங்க. அதே மாதிரி நமக்கு வந்து கழுத்து வலி, மூட்டு வலி, காலில் வந்து நரம்பு இழுத்துக்கும் பாருங்க, அந்த மாதிரி வலி எல்லாத்துக்குமே இந்த தைலம் நல்ல யூஸு. இதை நம்ம தேய்க்கும் போது நல்ல ஒரு நல்ல காட்டமாகவும் இருக்கும், நல்ல ஒரு மாதிரி இது திகு திகுன்னு காந்திரமாக இருக்கும். ஆனால் நமக்கு நல்லா இதாக இருக்கும். அந்த ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்களா, சாஃப்ட்டு தொலி உள்ளவங்க வந்து லைட்டாக தேய்ச்சிக்கோங்க. அதாவது மெலிசான தொலி உள்ளவங்க, மற்றவங்க வந்து நல்லா தேய்ச்சிக்கலாம். அதுவும் இல்லாமல் குழந்தைகளுக்கெல்லாம் இதை தேய்க்க வேணாம் ஓரளவு. இப்போது நம்ம சொன்ன 3 பொருளையும் நம்ம என்ன பண்ணிட்டோம், இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டாச்சு. அதாவது புதினா உப்பு, ஓம உப்பு, பச்சை கற்பூரம் 3 ஒன்றா போட்டு வச்சுருக்கோம். இப்போ அவ்வளோதான். இது இந்த மூடியை, இந்த கண்ணாடி பாட்டிலை நல்லா நம்ம டைட்டாக மூடிடுவோம். மூடிட்டு இப்படியே குலுக்கிட்டே இருக்கணும். மூணையும் வந்து மிக்ஸ் பண்ணி குலுக்கணும். நல்லா குலுக்குங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே தான் குலுக்கணும். இதை மெதுவாக குலுக்கிட்டே இருங்க. அப்பப்போ ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி குலுக்குங்க. 3 வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். பார்த்தீங்களா, குலுக்கவுமே தெரியுதா உங்களுக்கு? அந்த பாட்டிலில் போய் எல்லாம் அப்படியே ஒட்டுது, அப்படியே அப்படியே லிக்விடாக மாறிக்கிட்டு இருக்கும். அப்படியே இந்த மூணையும் சேர்த்து நம்ம குலுக்க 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 என்ன ஆகும்னா அப்படியே லிக்விடாக மாறுது பாருங்கள். தெரியுதா உங்களுக்கே? இந்த பாட்டிலில் போய் ஒட்டுது பாருங்கள். இப்படியே தான் நம்ம வந்து இதை குலுக்கிட்டே இருக்கணும். நான் இது கொஞ்சம் நேரம் அப்படியே குலுக்கிட்டே இருந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா உங்களுக்கு தெரியணுன்றக்காக தான் நான் வந்து இதை குலுக்கி காட்டிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா இதை நான் ஏற்கனவே வந்து 2 மாதத்துக்கு முன்னாடி பண்ணி வச்சுட்டேன்.
பண்ணி வச்சு அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. கால் வலி, தலைவலிக்கெலாம் ரொம்ப நல்லா கேட்குது. இடுப்பு வலி, கழுத்து வலி எல்லாத்துக்குமே நல்லா கேட்குது. இது வந்து நான் என்ன பாருங்களேன், யூஸ் பண்ணதை நான் ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருக்கிறத ஏற்கனவே காட்டுறேன் பாருங்களேன். இந்த பாருங்கள், நான் இது வந்து ஏற்கனவே 2 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சு பார்த்தேன். இது வந்து யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன், பார்த்து செஞ்சேன். எனக்கு உண்மையிலே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது காலி ஆயிடுச்சு, நிறைய இருந்தது. இந்த பாட்டில் ஃபுல்லாக நான் பண்ணி வச்சுருந்தேன். 2 மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால காலி ஆயிடுச்சு. தலைவலிக்கெல்லாம் சூப்பராக கேட்கும். தலையில் உள்ள தண்ணிலாம் அப்படியே இதை தடவுமே நல்லா காந்தி அதை தண்ணி ரிலீஃப் ஆகிறது நமக்கே நல்லா தெரியும். அப்படியே நெத்தியிலேருந்து தண்ணியாக வடிஞ்சிரும். அதே மாதிரி மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி எல்லாத்துக்குமே நல்லா கேட்குது. ஏன்னா நான் யூஸ் பண்ணாமல் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்றக்காக தான் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இப்போ மறுபடியும் இது காலியாக போச்சு. எங்கள் அம்மாவுக்கு கூட நான் இதை, எங்கள் அம்மா இருக்கையில் கூட நல்லா யூஸ் பண்ணாங்க. அவங்களுக்கும் அந்த முழங்கால் வலி, மூட்டு வலிக்கெல்லாம் நல்லா கேட்டுச்சுன்னாங்க. இப்போ எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து நீ செஞ்சு கொடுத்து விடுன்னாங்க. இப்போ அதுக்காக தான் நான் ரிட்டன் திரும்பி வாங்கி இப்போ எங்கள் அம்மாவுக்கு செய்கிறதுக்காக நான் இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை தான் சரி இப்போ ஒரு சரி வீடியோ போட்டுருவோம், ஏன்னா நமக்கு நல்லா யூஸ் ஆகுது, இது மற்றவங்களுக்கும் யூஸ் ஆகணும் தான் நான் வீடியோ இப்போ வந்து வீடியோ ரெடி பண்ணுறேன். இந்த பாருங்களேன், இந்த பார்த்தீங்க உருகிருச்சு பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உருகிருச்சா. நம்ம இப்படியே குலுக்க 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 என்ன ஆகும், அப்படியே லிக்விடு தண்ணியாக அப்படியே இதே பச்சை தண்ணியாக லிக்விடு மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து நம்ம தைலமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாறிடும். நான் இதை நல்லா குலுக்கிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் வேறு எதுவுமே செய்ய தேவையில்லை, ஒன்றுமே வேணாம். சும்மா இப்படி உட்காந்துட்டு இருந்து இப்படியே குலுக்கிட்டே இருங்க. குலுக்க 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 அது வந்து உங்களுக்கு லிக்விடாக மாறும். இந்த பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு மாறிடுச்சு பாருங்கள். முதல்ல எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி லிக்விடாக மாறி இருக்கு பாருங்கள். இன்னும் இப்படியே சேர்த்து குலுக்கணும், இப்படியே பண்ணிகிட்டே இருங்க. நான் இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், வடியுது பார்த்தீங்களா? அந்த லிக்விட் இது வந்து வந்து ஃபார்முக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு லிக்விடாக மாறுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது அப்படியே முழு லிக்விடாக மாறிடும். ஏன்னா நம்ம குலுக்க குலுக்க என்ன ஆகும், ஃபுல் லிக்விடாக மாறிடும். மாறினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, உங்களுக்கே தெரியுது இந்த லிக்விட் மாறி இருக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதுவாகவே சுத்தமாக லிக்விடாக மாறிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு லிக்விட் ஆயிருக்குன்னு. இந்த அளவுக்கு ஆயிருக்கு. இன்னும் நான் குலுக்கிட்டே இருக்கேன். கொஞ்ச நேரம் சும்மா அப்படி உட்காந்துட்டே நீங்கள் குலுக்குனாலே போதும், தைலம் உங்களுக்கு தயாராயிரும். இதுக்கு வேறு எந்த சிரமப்படலாம் தேவையில்லை, ஈஸியாகவே ரெடி ஆயிரும். இப்போ எந்த அளவுக்கு லிக்விடாக மாறி இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு சுத்தமாக வெள்ளை லிக்விடாக இந்த பழைய நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்கள், இதே மாதிரி மாறிடும்.
பார்த்தீங்களா, தைலம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. தண்ணி மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் நேரம் அப்படியே குலுக்கிட்டே இருந்தேன், அப்புறம் தூக்கி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், நல்ல தண்ணியாக லிக்விடை மாதிரி மாறிடுச்சு. அவ்வளோதான், தைலம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து இது பூசாதீங்க. ஏன்னா குழந்தைகள் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் பெரியவங்க தலைவலி ஜலதோஷம்னா அப்படியே மூக்கில், நெத்தியில், கழுத்தில், உடம்பு வலி எல்லாத்துக்குமே தேய்க்கலாம். கண்டிப்பாக மூட்டு வலிக்கும் நல்லா கேட்குது. ஏன்னா எங்கள் அம்மா இதை யூஸ் பண்ணாங்க நல்லா, அவங்களுக்கு மூட்டு வலி இருக்குது, அதுக்கு நல்லா கேட்குதுன்னு சொன்னனால தான் நான் திருப்பி ரிட்டன் அவங்களுக்காக இதை பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் செய்யலாம். செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் இதுக்கு எவ்வளோ செலவாச்சுன்னு நான் சொல்லிடுறேன். இது ஒரு 50 மில்லிக்கு மேலே தான் வந்திருக்கும். கண்டிப்பாக ஒரு 75 மில்லி வரும்னு வைங்களேன். 160 ரூபா இதுக்கு வந்து செலவாச்சு. அந்த 3 பொருளும், அதாவது நான் வாங்கின அந்த 3 பொருளும் வந்து 160 ரூபா. மருந்து கடையில், நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா தருவாங்க. அது வந்து 160 ரூபா. 160 ரூபாய்க்கு இந்த மாதிரி 75 மில்லி நமக்கு தைலம் கிடச்சிருச்சு, லிக்விட் தைலம். இது நம்ம அந்த கோடாலி சாப்பு அது இது நிறைய தைலம் வாங்குகிறோம் பாருங்கள், அதெல்லாம் வந்து 250 ரூபா, 300 ரூபா இல்லை 400 ரூபா அந்த மாதிரி கூட விற்கும். வெளிநாட்டு தைலம்னு சொல்லி வாங்கி தேய்க்கிறோம். ஆனால் அதை விட இது நல்லா பவராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.